உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா உதகை மலர் கண்காட்சி அப்படின்றது போட்டிருக்காங்க. நம்ம காந்தி மியூசியம் பக்கத்தில் தாங்க, காந்தி மியூசியம் இடத்துல தான் போட்டிருக்காங்க. இன்னிலேருந்து ஸ்டார்டிங் கிட்டத்தட்ட ஒரு இந்த 4 நாளைக்காண்டி இந்த ப்ரோக்ராம் போடுறாங்க.
அதனால் டிக்கெட் கவுண்டர்லாம் இன்னும் ஸ்டார்ட் ஆகலை, பட்டு ஃப்ரீயாக தான் விட்டாங்க. பட் நாளையிலேருந்து டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறேன். டிக்கெட் கவுண்டர்லாம் போட்டிருக்காங்க. பக்கத்தில் ஸ்கூல் பிள்ளைகளும் டிக்கெட் கொடுக்குறாங்க. உள்ளே போனோன்னா பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மலர் அப்படின்னு சொல்லிட்டு காகித பூவால் செஞ்ச இந்த மாதிரி எல்லா பொம்மைகளும் செஞ்சு வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா அந்த பொம்மைகள் வடிவம் வந்து ஒரு 10 பொம்மை தான் செஞ்சு வச்சுருந்தாங்க. அந்த 10மே நல்லா இருந்துச்சு, ஒரு ஒரு டிசைனாக இருந்துச்சு. பட் மலர்னால காகித பூவில் செஞ்சுருந்தாங்க. அந்த ஹார்ட் டிசைன்லாம் பண்ணியிருந்தாங்க. அந்த ஹார்ட் டிசைன்லாம் சூப்பராக இருந்துச்சு. அந்த மாதிரி ஒன்று ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருந்துச்சு. பட் வந்து இன்னும் கடைகள் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிறனால இன்னும் கடைகள் எதுவும் வரல. நார்மலாக எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணால் சும்மா ஓப்பன் பண்ணி வச்சுருந்தாங்க. பட் நல்லா இருந்துச்சு. கூட்டமும் ரொம்ப இல்லை. நார்மலாக அப்படியே பசங்க ஒன்று வந்து வந்தாங்க. பட் ரெண்டு மூணு கடைகள் எல்லாம் வச்சுருந்தாங்க. இந்த பொம்மையெல்லாம் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த பாருங்கள், கடையெல்லாம் வந்து இன்னும் ஸ்டார்ட் ஆகலை, சும்மா ஓப்பனில் தான் இருந்துச்சு. ஒரு சேலை கடை, ஒரு இந்த மாதிரி சின்ன சின்ன கடைகள் மட்டும்தான் இருந்துச்சு. ஒரு 4-5 கடை இருந்துச்சு. பாருங்கள், இந்த இதெல்லாம் வச்சுருந்தாங்க. பட் இந்த கேம்ஸ் ஒன்று வச்சுருந்தாங்க, அது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு. எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த தூக்கி போகிற கேம் இந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க, வளையத்தை தூக்கி போகிற மாதிரியா. பட் இதில் வந்து பால் வச்சுருந்தாங்க. அந்த பாலை போட்டோம்னா அந்த கவுண்டிங் ஏற்றாப்புல ப்ரைஸ் விழுகும் அப்படின்ற ஒரு கேம் வச்சுருந்தாங்க. பட் அதையும் விளையாண்டு பார்த்தோம். பட்டு அது பார்த்தீங்கன்னா எல்லாமே சின்ன நம்பராக வச்சுருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் சின்ன நம்பராக தான் விழுகுது, பெரிய நம்பர் விழுக மாட்டேங்குது. அதிகபட்சம் 30க்கு மேலே தான் பெரிய பொருள் வச்சுருக்காங்க. பட் 30 வந்து ரொம்ப விழுக மாட்டேங்குது. நம்ம போட்டால் 10 ரூபா இதுதான் கிடச்சிச்சு. அந்த அளவுக்கு தான் நம்மளால் போட முடியும்.
போய் அந்த அம்மாட்ட போய் ஒரு 50 ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கினோம். 40 ரூபா டிக்கெட் முடிஞ்சு 10 ரூபா எக்ஸ்ட்ரா போட்டு 50 ரூபா டிக்கெட் போடுறாங்க. 50 ரூபா டிக்கெட்டு. இந்த வாங்க பால், ஒரு ஒரு லாக்கில் ஒரு ஒரு பால் போடணும். இந்த எந்த நம்பர் போடுறோமோ அந்த நம்பரை கவுண்ட் பண்ணி எவ்வளோ ப்ரைஸ்ன்னு கொடுப்பாங்க. பட் 35க்கு மேலே தான் டிவி இதெல்லாம் இருந்துச்சு. பெரிய பெரிய பொருள் 35க்கு மேலே இருந்துச்சு. அதில் போட்டிருக்கிறது வந்து 35க்கு மேலே உழுகவே உழுகாது. 5 தான் அதிகபட்சம், 6 தான் அதிகபட்சம் போட்டிருக்காங்க. 6 5 தான் போட்டிருக்காங்க. அப்படின்னும் போது அது எல்லா பாலும் 6ல் போட்டுறது ரொம்ப கஷ்டம். 6 பாலும் அது நல்லா விவரமாக தான் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம மேலே ஏதோ ஜாலிக்கு வந்தால் பசங்களாம் விளாண்டாங்க. பூரா அந்த ரோஸ் கலர் பாருங்க, இந்த பூரா போட்டுருக்காங்க. பூரா போட்டது அதிகபட்சம் 20 17 தான் போட்டாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த செல்ஃபோன் வைக்கிற இதுதான் கிடச்சிச்சு. அந்தளவுக்கு தான் போட முடிஞ்சிச்சு. பாருங்கள், என்ன கவுண்ட் பண்ணாங்க. இதுதான் கவுண்டிங் ஆச்சு. கவுண்ட் பண்ணிவிட்டு அந்த இதை செல்ஃபோன் வைக்கிறத எடுத்து கொடுத்தாப்புல. சின்ன பிள்ளைங்க என்ன பண்ணுறது, இன்ட்ரெஸ்ட்டாக விளாடணும்னு ஆசைப்படுதுங்க. பட் அதை நம்ம தவிர்க்க முடியாதனால இதுதான் கிடச்சிச்சு. ஆக்சுவலி இது 10 ரூபா 20 ரூபா தான் சேரும். பட் டிக்கெட் 50 ரூபா.
அதையும் வாங்கி வச்சுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இது பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களுக்கு வந்து எல்லா இதுலேயும் போட்டிருக்கதான். பட் சின்ன பசங்க நல்லா ஏறி விளாண்டுட்டு இருந்தாங்க. இதுக்கு 50 ரூபா டிக்கெட் வாங்குறாங்க. பாருங்கள், அப்படின்னா ஜாலியாக விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. பசங்களை பொறுத்த வரைக்கும் நல்லா ஜாலியாக விளாட்றதுக்கு சின்ன பசங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா பெரியவங்களுக்கு ஒரு தப்பில் எதுவும் இல்லை, சின்ன பசங்களுக்கு நிறையா விஷயம் பண்ணி வச்சுருந்தாங்க. அதில் இந்த அந்த இது ட்ரெயின் விடுறது எல்லாமே ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. இந்த ட்ரெயின்லாம் ஏறத்துக்கு இப்போ ஆளே இல்லை, சும்மா அது வாட்டுக்கு சுற்றிட்டே இருந்துச்சு. பெட்ரோல் ஊற்றி இதாக தான் பண்ணி வச்சுருப்பாங்க ஒருக்கு. அது வாட்டுக்கு ஜாலியாக போய் யாருமே ஏறலை. அவங்க அந்த டிக்கெட்டு கொடுக்கணும் சும்மா உட்காந்தாங்க. அது அப்படியே போயிட்டு வந்துட்டு இருந்துச்சு. பட் நாளைக்கு நாளை கழிச்சுலாம் வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் வந்து நிறையா வரும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாயிரும் நினைக்கிறேன். இதுவும் பார்த்திங்கன்னா அந்த எதுவுமே கூட்டம் இல்லாதனால எல்லாமே வந்து ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. எல்லா இதுவுமே ஃப்ரீ, ஆளே இல்லை, அந்த அளவுக்கு தான் எல்லாமே இருந்துச்சு. அது இந்த வாட்டர் போட்லாம் சின்ன பசங்க இருந்து எங்கே எப்போதும் இதில் நிறையா விளையாடுவாங்க. இங்கே யாருமே விளாடாதனால இதில் சும்மா அப்படியே தண்ணி மாத்திரம் அப்படியே வாட்டாங்க போட்டாங்க. மற்றபடி இதில் யாரும் விளையாட வரலை.
அடுத்ததில் மேஜிக் இது பெரிய ராட்டனம் அந்த மாதிரிலாம் போட்டு வச்சுருந்தாங்க. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டம் இல்லாதனால நிறையா பேர் மிஸ் அது ரொம்ப எல்லாம் ஃபுல்லாக இல்லை. பட் இந்த இதில் ஒரு 10 பேர் ஏறி இருந்தாங்க. அது கொஞ்சம் இதுதான் இதில் வந்ததுலேயே இதில் ஒரு 10 பேர் இதில் தான் போனாங்க. மற்ற எல்லாத்துலேயும் சும்மா தான் இது பண்ணிருந்துச்சு. இதுவும் பார்த்தீங்கன்னா அவரை ஓட்டுறவரையும் உட்காந்து ஓட்டியிருந்தார், வேறு யாரும் ஏறலை அதில். அந்த அளவு தான் போயிட்டு இருந்துச்சு. பக்கத்தில் உள்ளது எதுவும் இல்லை. பட் அதிகமாக போனது அந்த பால் போட்டு 50 அதில் விளாண்டாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேய் ஹவுஸ் இருந்துச்சு, அதுக்கு சின்ன பசங்க நிறையா போனாங்க. மற்ற இந்த மாதிரி விளையாட்டுலலாம் எந்த பசங்களும் யாரும் வரல, அது வாட்டுக்காக தான் போயிட்டு இருந்துச்சு. எல்லாமே பக்கத்தில் இது பண்ணி டிக்கெட் கொடுத்துட்டு பேசாமல் இருந்தாங்க. ஃப்ரீயாக இருந்தனால நல்லா நம்மளும் வந்து நல்லா வீடியோ எடுக்கிறதுக்கும் நல்லா இருந்துச்சு. நம்ம அந்த போட்லாம் பார்த்திங்கன்னா அந்த கலர்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. பெரிய அந்த ராட்டன் நல்லா இருந்துச்சு. அந்த ராட்டனத்துலாம் யாருமே இல்லை, லைட்டு டெக்கரேஷன் மட்டும்தான் இருந்துச்சு, வேறு எந்த ஒரு இதுவும் இல்லை. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த இதுவும் கொஞ்சம் சின்ன பசங்க விளாண்டாங்க. ஃபுல்லாக பால் இருந்துச்சு. பசங்க நல்லா எல்லோரும் நல்லா விளாண்டாங்க, தூக்கி தூக்கி போட்டு. அது நல்லா உள்ள சின்ன பசங்க பால் நல்லா குதிச்சு குதிச்சு நல்லா விளாண்டாங்க. இந்த இதுவும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சின்ன பசங்க உள்ளே இறங்கி நல்லா விளாண்டாங்க. நம்ம இந்த
சின்ன பசங்களை கூட்டு வந்தவங்க இந்த மாதிரி நல்லா விளையாட வரலாம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பால் ஃபுல்லாக கலர்ஃபுல் இருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா மேஜிக் ஷோ, பட் கூட்டமே இல்லை, ஃப்ரீ ஷோ தான். எல்லாமே மேஜிக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் யாரும் பார்க்கல. இந்த பேய் ஹவுஸுக்கு தான் நிறையா போய்கிட்டே வந்துக்கிட்டு இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா அப்புறம் ஸ்நாக்ஸ் ஐட்டம் அப்புறமா எல்லாமே பார்த்தீங்கன்னா 70 ரூபா தான் ரேட்டு. ஃபுல்லாமே ஒரே ரேட்டு தான், 70 ரூபா தான். பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த அப்பளம், இந்த ஊட்டி இது எல்லாமே 70 ரூபா தான். அதனால் வந்து ஒரு பப்பன் வாங்கினாலும் 70 ரூபா, இது வாங்கினாலும் 70 ரூபா தான். இந்த பனி உலகம் அது நல்லா, அதுக்கும் 50 ரூபா டிக்கெட்டு. இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். இந்த ஏரியா ஃபுல்லாக அப்படியே கவர் பண்ணியாச்சு.
வீட்டில் இந்த மாதிரி ஃப்ரீ டயத்தில் லீவ் அப்போ நம்ம குழந்தைங்களை கூப்பிட்டு வந்தீங்கன்னா நல்லா வந்து என்ஜாய் பண்ணலாம். சரி, நம்ம வந்ததுக்கு ஏதாவது வாங்கணும் அப்படின்றக்காண்டி இந்த ஒரு அப்பளத்தை வாங்கியாச்சு. அப்பளத்தை வாங்கி அதை பங்கு போட்டு சாப்பிட்டாச்சு. அதுவும் 70 ரூபா தான். அதனால் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணதுக்கு சின்ன பசங்களை கூட்டிகிட்டு வந்து இதை என்ஜாய் பண்ணுங்கள். இந்த ஊட்டி மலர் கண்காட்சி வந்து நல்லா இருந்துச்சு. பட் நான் சின்ன பசங்களுக்கு, நான் பெரியவங்களோட சின்ன பசங்க நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த லீவ் நாளில் வந்து உங்கள் வீட்டு குழந்தைகளை வந்து கண்டிப்பாக கூப்பிட்டு வந்தீங்கன்னா இங்கே நல்லா என்ஜாய் பண்ணி நல்லா விளையாடுவாங்க. அதனால் மதுரையில் உள்ளவங்க இந்த இதை பயன்படுத்தி பிள்ளைங்களை, சின்ன பிள்ளைங்களை கூப்பிட்டு வந்து நல்லா விளையாடுங்க. ஸ்கூலில் ஒரு சில பேருக்கு டிக்கெட் கொடுக்குறாங்க. அந்த டிக்கெட்டை காமிச்சா ஃப்ரீ அப்படின்ற மாதிரி கொடுக்குறாங்க. உங்கள் வீட்டு சின்ன பசங்களுக்கும் அந்த டிக்கெட் கொடுத்துருந்தால் நீங்கள் அந்த டிக்கெட்டை ஃப்ரீயாகவே கொண்டு போய் கொடுக்கலாம். அதில் 2-3 கோழி குஞ்சு இதெல்லாம் தரேன்னாங்க. பட் இன்னைக்கு தெரில, நாளைக்கு என்னன்னு தரான்னு தெரில. அதனால் ஸ்கூல்லேருந்து வர பிள்ளைங்க எல்லாத்துக்கும் ஃப்ரீ. கண்டிப்பாக இதை போய் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சிங்கன்னா நம்மளுடைய வீடியோக்களை தொடர்ந்து காணலாம். நன்றி, வணக்கம்.